வணக்கம் நண்பர்களே, நம்ம இந்த வீடியோவில் ஐயப்பனின் வரலாற்றில் பாகம் 2இல் பஸ்மாசுரன் வரம் பெறுதல் நிகழ்வினை விரிவாக காண்போம். இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஆதரவு தொடர்ந்து எங்களுக்கு கொடுங்க. சரி நண்பர்களே, இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். ஐயப்பனின் வரலாறு பாகம் 2, பஸ்மாசுரன் வரம் பெறுதல். பழங்காலங்களுக்கு முன்பே பஸ்மாசுரன் எனும் அரக்கன் சிவபெருமானை நோக்கி கடுமையாக தவம் இருக்க தொடங்கினான். ஒரு நாள் சிவபெருமான் காட்சியளித்தல். இப்படி பஸ்மாசுரனின் கடும் தவத்தை பார்த்து மனமகிழ்ந்த சிவபெருமான் ஒரு நாள் அவன் முன் காட்சியளித்தார். சிவபெருமான் பஸ்மாசுரன் நோக்கி, உன் தவத்தால் யாம் மனம் மகிழ்ந்தோம் என்றும் வேண்டும் வரத்தை கேட்டு பெறுவாயாக என்றும் கூறினார். வரம் பெறுதல். அசுரனும் எப்போதும் போலவே தன்னை யாராலும் அழிக்க இயலாத அழிவில்லாத வாழ்க்கை வேண்டும் என்று வேண்டினான். அதற்கு சிவபெருமான், இயற்கை நியதிக்கு அனைவரும் கட்டுப்பட்டவர்களை, இதிலிருந்து விதிவிலக்கு பெற இயலாது, ஆகவே வேறு வரத்தினை கேட்பாயாக என்று கூறினார். பின்னர் சிந்தித்த பஸ்மாசுரன் தான் யாருடைய சிரசில் கை வைத்தாலும் அவர்கள் சாம்பலாக வேண்டும் என்ற வரத்தினை அளிப்பீர்களா என்று வேண்டி நின்றான். சிவபெருமானும் அவன் வேண்டிய வரத்தை அவ்விதமே அளித்தார். சிவபெருமானையே பரிசித்தல். தான் வேண்டிய வரத்தினை பெற்ற அசுரன் அதனால் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்து பெற்ற வரத்தின் வலிமையை அறிந்து கொள்ள தனக்கு வரம் அளித்த சிவபெருமானின் மீதே பரிசோதிக்க முற்பட்டான். சிவபெருமான் அனைத்தையும் அறிந்தவராயிற்றே, அதாவது தனது பக்தனின் செயல்பாடுகளை நன்கு அறிந்தவராயிற்றே. எனவே வரம் அளித்த சிவபெருமான் அவ்விடம் விட்டு மறைந்து சென்றார். பின் மக்கள் அனுபவித்து வரும் இன்னல்களிலிருந்து அவர்களை காக்கும் பொருட்டு தனது திருவிளையாடலை தொடங்கினார் சிவபெருமான். வீடியோ பார்த்ததற்கு நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.